குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குடியிருக்கும் இடங்களிலே மனத்தால் ஒன்று. குழலினிது யாழினிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு திருவள்ளுவரே குழந்தைங்களை பற்றி சொல்லியிருக்கிறாருங்க. குழந்தைங்க இல்லாத வீடு திருவிழா களை கட்டாத ஒரு கோயில் மாதிரி. எப்படி திருவிழா ஒரு களை கட்டுனா, எப்படி ஒரு கோயிலில் திருவிழானா எப்படி கலகலப்பாக களை கட்டி இருக்கும், அந்த மாதிரி தாங்க குழந்தைங்க இருக்கிற வீடு. அந்த குழந்தைங்க இல்லைன்னா எந்த ஒரு குடும்பமும் அது ஒரு சரியான ஒரு அன்பு, பண்பு, பாசம், அரவணைப்பு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த குடும்பங்கள் இருக்காது. இன்றைக்கி உள்ள கால சூழ்நிலையில் நிறைய குடும்பங்கள் குடும்பங்கிற ரயில் குழந்தைங்கிற தண்டவாளத்தில் தான் தடம் மாறாமல் ஓடிக்கிட்டு இருக்குன்னு இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட குழந்தைய ஒரு திருடன் திருடிட்டான். ஆனால் அந்த திருடினவன் இதயத்தையே அந்த குழந்தை திருடிட்டுனா நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது குழந்தைய திருடுறது மிகப்பெரிய தப்பு. ஆனால் அந்த திருடுதவன் இதயத்தையே அந்த குழந்தை திருடி சமீபத்தில் ஒரு காவல் நிலையத்தில் அந்த குழந்தை திருடனை பிடிச்சி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த குழந்தை அந்த திருடனை விட்டு பிரிய ரொம்ப மறுத்து ரொம்ப பயங்கரமாக அடம் பண்ணி அழுதுச்சுது. அந்த அளவுக்கு அந்த குழந்தையோட மனசை அவன் திருடி இருக்கான். ஆக அந்த குழந்தைக்கு ஆசைப்பட்டு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை திருட்டு வந்து அதாவது நிறைய படித்தவங்க, பண்புள்ளவங்க ஒரு ஆசையில் அவசரத்தில் இப்போ கூட சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரயிலில் போயிட்டு இருந்த ஒரு தம்பதிகளோட குழந்தைய பக்கத்தில் இருந்த ஒரு தம்பதிகள் மயக்க பிஸ்கட் கொடுத்து அவங்க மயங்கினதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய திருடிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க நினச்சிக்கிட்டாங்க நம்மளை எப்படியும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ட்டு. ஆனால் இப்போ உள்ள நவீன உலகத்தில் கண்டிப்பாக அந்த சிசிடிவி கேமரா மூலமாக கண்டிப்பாக விரைவாக கண்டுபிடிச்சிருவாங்கிற உண்மை அவங்களுக்கு தெரியலை. இந்த குழந்தைங்கள அன்புங்கிற ஒரு பாசத்துக்காண்டி ஏங்கி அவங்க ஒரு அவசரப்பட்டு அந்த குழந்தைய திருடிடுறாங்க. இப்படி தாங்க ஒரு சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தூத்துக்குடியில் ஒரு குழந்தைய தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டில் ஒரு கோயில் முன்னாடி ஏதோ ஒரு மர்ம நபர்கள் திருடிட்டு போயிட்டாங்க. ஆனால் அது விஷயமா விசாரிக்கும்போது ஒரு 7 குழந்தைங்க கிட்ட அது கடத்தப்பட்டாங்க. அந்த 7 குழந்தைகளும் மீட்கப்பட்டது அப்படின்ட்டு நீங்கள் நம்மெல்லாம் பத்திரிகைகளில் இல்லை தொலைக்காட்சியில் பார்த்துருப்போம். அந்த 7 குழந்தைகளில் ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி, அவன் அறியாமலேயே அந்த குழந்தை திருடர்கள்ட்ட இருந்து அந்த குழந்தைய வாங்கி, அதாவது அவனுக்கு வந்து தெரியல அது திருடப்பட்ட குழந்தை அப்படிங்கிற உண்மை அவனுக்கு தெரியலை. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ மலையில் தாய் தகப்பனால் வளர்க்க முடியாமல் இந்த குழந்தைய பணத்துக்கு விற்றுட்டாங்க. அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பர் கூட என்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு அந்த இதை ஒரு பேப்பரை மாதிரி காண்பிச்சு இவனோட அறியாமையை பயன்படுத்தி அந்த குழந்தைய இவன் வாங்கிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த நீங்கள் நல்லா தெரியும், நம்ம குழந்தை இருக்கிறவங்கள விட இல்லாதவங்களுக்கு அதோட அருமை என்ன, குழந்தைனா என்ன அப்படிங்கிற ஒரு தவிப்பு. அதாவது தாய்மைனாலே ஒரு குழந்தை, அந்த குழந்தை இருந்தால் மட்டும்தான் ஒரு தாய்மை பூர்த்தி அடையுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குழந்தை இல்லாமல் அந்த குழந்தை கிடைச்ச உடனே இந்த ஒரு பாடலில் அந்த மாதிரி 10 மாதம் சுமக்கவில்லை செல்லையா, நான் பத்தியமும் இருந்ததுண்டோ சொல்லையா, உன்னை தத்து பிள்ளை என்று சொல்ல என்னையா, எனக்கு தைரியமும் போதவில்லை சின்னையா அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை கிடைச்ச சந்தோஷத்தில் அந்த குழந்தைலாம் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு மனநோய் மாதிரி அப்படி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு குழந்தைய இடுப்பில் கட்டிக்கிட்டு ஐயா பால் வாங்க காசு இல்லை, அம்மா பால் வாங்க காசு இல்லை அப்படின்ட்டு அந்த ரோட்டோரம் சாலையோரம் பெரிய பெரிய பஜாரில் பார்த்துருப்போம். ஆனால் அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு அப்படி ஒரு மயங்கின நிலையிலேயே அப்படி ஏதோ ஒரு பசியிலையோ ஏதோ ஒரு அப்படி தூங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி நாமெல்லாம் பார்த்துருப்போம். நாம் என்ன நினைப்போம்னா அது பசியால் மயங்கி இருக்கு, அதனால் அந்த குழந்தை அப்படி இருக்குது அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் உண்மையிலே அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்க வந்து எப்போவுமே கண் முழிச்சு அழாத மாதிரி அதுக்கு ஒரு மாத்திரையோ ஏதோ ஒரு மனசாட்சியே இல்லாமல் அதை கொடுத்துட்டு தான் அந்த பிச்சைக்காரங்க அப்படி ஒரு பிச்சை எடுக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு குழந்தை தான் என்னோட தம்பி கையில் கிடச்சிது. ஒரு மனநோய் பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்த ஒரு குழந்தைய இவன் குழந்தையே இல்லாத ஒரு ஆசையில் அந்த குழந்தைய சீராட்டி பாலூட்டி சீராட்டி அந்த வளர்த்த விதம் அப்படி அப்படி ஒரு எந்த இதுவுமே ஒரு உணர்வில்லாமல் இருந்த ஒரு மண் பொம்மை மாதிரி இருந்த ஒரு குழந்தைய அப்படி அவன் பாராட்டி சீராட்டி அதுக்கப்புறம் அதுக்கு பேசாமலே அந்த குழந்தை பேசாமல் அப்படி இருந்ததை பார்த்து ஒவ்வொரு கோயில் கோயிலாக கோயில் கோயிலாக கூப்பிட்டு போய் அப்படியே அந்த குழந்தைய பேச வச்சு அதுக்கு அட்சயான்னு பேர் வச்சு காது குத்தி கம்மல் போட்டு அழகு பார்த்து ரொம்ப பயங்கரமாக வளர்த்து வரக்கூடிய ஒரு கட்டத்தில் என்ன நடந்துட்டுனா, இந்த குழந்தைங்க திருட்டுங்கிறது போலீஸ் விசாரிக்கும்போது இதுவும் அப்படி ஒரு திருடின குழந்தை தான் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்ச உடனே இவனையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கே போய் விசாரித்ததுக்கு அப்புறம் இவனோட அன்பை பார்த்துட்டு இவங்க ஏமாந்து வாங்கினவங்க இந்த குழந்தைய அப்படின்ட்டு அதுக்கப்புறம் இவங்களை எச்சரித்து அனுப்பிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வளர்த்த அந்த என் தம்பியோட மனைவி அப்படி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி ரொம்ப அதை விட்டு மீளவே முடியாமல் இன்னும் ஒரு ஒரு சரியான ஒரு மனநிலைக்கு வராத அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளி மாதிரியே ஒரு எப்பவும் அந்த குழந்தைய நினச்சி அழுதுகிட்டு, எப்பவும் ஒரு ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு தான் அப்படி எப்படி அதை மனம் இல்லாமல் சாப்பிடாம தூங்காமல் அந்த அளவுக்கு ஒரு மிக ஒரு பைத்தியமாக அந்த குழந்தைய வளர்த்து அந்த மாதிரி ஒரு தவிப்பில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லேன்னா, நாம் வந்து குழந்தைங்களை, அதாவது குழந்தைங்க பாசங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்க நமக்கு தேவை அப்படின்னா சட்டப்படி ஒரு அநாதர ஆசிரமத்துக்கு போய் சட்டப்படியான நம்ம பதிஞ்சு அதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை கொடுத்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வாங்கி நாம் வளர்த்தோன்னா நம்மளோட எதிர்காலத்துக்கும் நல்லாயிருக்கும், அந்த குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்படி சட்டப்பூர்வம் இல்லாமல் யாரோ ஒருத்தங்க குழந்தைய திருடி கொடுக்கத நாம் கவனிக்காமல் அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்கள பிரியும் போது நம்ம மனசு படுத்த கஷ்டங்களும் அந்த குழந்தையும் அங்கே போய் நிம்மதியாக இருக்குமாங்கிறது அது கண்டிப்பாக நம்மளால் 100க்கு 100% சொல்ல முடியாது. ஏன்னா சமீபத்தில் நான் ஒரு டிவியில் பார்த்த செய்தியில், அதாவது 11 மாதத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைய அந்த திருடன் திருடிட்டு போயிருக்கான். ஆனால் இப்போ அதே குழந்தை அவங்க பெற்றவங்க கிட்ட கூட வராமல் அந்த திருடங்கிட்ட தான் நான் போவேன்னு அடம்பிடிச்சு போராடின அந்த பாச காட்சியை பார்த்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த போலீஸ்காரங்களே ஒரு நிமிஷம் கதி கலங்கிட்டாங்கன்னா பாருங்களேன். அதிகாரிகள் அவ்வளோ பேருமே கதி கலங்கிட்டாங்க. ஏன்னா அது தாய் தகப்பங்கிட்ட அவ்வளோ ஒட்டாமல் தன்னை கடத்தினவேன்னு தெரியாமல் அவன் மேலே இருந்த அவங்க மேலே காட்டின பாசத்தை பார்த்து அப்படி ஒரு நெகிழ்ந்து போயிட்டாங்க. இப்போ பாருங்க, அந்த குழந்தைக்கும் பிரச்சனை, திருடிட்டு போன அவனுக்கும் பிரச்சனை. அதனால் நமக்கெல்லாம் குழந்தைங்க இல்லை, ஆனால் குழந்தைங்க வேணும் அப்படின்னா ஒரு சட்டப்பூர்வமாக ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் நம்மளோட பேரை பதிவு பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கேட்குற ஆவணங்களை கொடுத்து அது மூலமாக கிடைக்கிற குழந்தைங்கள நாம் நல்லபடியாக வளர்த்து நம்மளோட சமுதாயத்துக்கும் நமக்கும் நம்மளோட பேர் சொல்ல மாதிரி பேர் சொல்லும் பிள்ளையா அதை வளருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்னொரு கருத்தையும் நான் இது மூலமாக சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய பேர் கல்யாணம் முடித்த புதுசில் வேலை வேலை வேலை, ஆஃபீஸில் வேலை, அங்கே வேலை, இங்கே வேலை, நாம் அப்படி கோடி கோடியாக சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு நல்ல வீடு கட்டணும், நல்ல இடம் எடுக்கணும், நல்ல வீடு கட்டணும், நல்லா கார் வாங்கணும், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குழந்தை பிறந்தால் போதும் அப்படின்ட்டு இன்றைக்கி நிறைய தம்பதிகள் அந்த குழந்தை பிறப்பை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு, மறந்துடாதீங்க. கோடிகளை என்னைக்குனாலும் நம்ம உயிரோடு இருந்தால் சம்பாதிச்சிக்கலாம், ஆனால் குழந்தைங்கள அப்படி முடியாது. நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இறைவன் நமக்கு கொடுக்குற பரிசு தான் அந்த குழந்தைங்க. அந்த குழந்தைங்கள நம்ம அந்த வாலிப பருவத்திலே, அதாவது நமக்கு கல்யாணம் முடிஞ்ச அந்த நேரத்தில் அதுக்கு தள்ளி போடாமல் அதை நாம் ஒரு நல்லபடியான நல்ல பருவத்தில் அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டால் மட்டும்தான் அதுக்கப்புறம் அதை ஒரு பொறுப்பாக வளர்த்து நாம் வளர்க்க முடியும். நம்ம வந்து கோடிகளை எப்போ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் குழந்தைங்களை வந்து அந்த இது முடிஞ்சால் அதுக்கூடிய பருவம் போயிட்டுனா கண்டிப்பாக நம்மளால் அதை சம்பாதிக்க முடியாது. மறந்துடாதீங்க. அதையும் நான் கூறிக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.